ஊழல் லஞ்சமில்லாத, பசி பஞ்சமில்லாத ஒரு தேசத்தை அவன் கையளிக்கணும். இப்ப புரியுதா? உனக்கு என்ன இருக்கு, என்ன இருக்கு, நீ என்ன செய்ய போறாய் சீமான் அப்படின்னா, படிக்க கல்வி, பார்க்க நல்ல வேலை, பார்க்க வேலை, வேலைக்கேற்ற சம்பளம், குடிக்க தண்ணீர், தூய தண்ணீர். நீ குடிக்கிறது தண்ணீர் இல்லை, விஷம். படிக்க கல்வி, குடிக்க தண்ணீர், பயணிக்க பாதை, பார்க்க நல்ல மருத்துவம். நல்ல மருத்துவம்னா முதல் குடிமகனுக்கு என்னவோ அது கடைகோடி மகனுக்கு ஆகச் சிறந்த. எப்படி இதை உறுதிப்படுத்துவார்? சட்டம். சட்டம். நாட்டின் முதலமைச்சருக்கு விட முடியல, அரசு மருத்துவமனையில தான் படுக்கணும். சட்டம். பாராளுமன்ற உறுப்பினர், சட்டமன்ற உறுப்பினர், அமைச்சர், எவராக இருந்தாலும் அரசு அதிகாரி அரசு மருத்துவமனையில தான் படுக்கணும். அதுவா உயர்ந்துடும். அரசு பள்ளி கல்லூரி எல்லா அதிகாரிகள், எல்லா அமைச்சர் பெருமக்கள் பிள்ளைகளும் அரசு பள்ளி கல்லூரியில தான் படிக்கணும். படிச்சா அரசு பள்ளி கல்லூரிகளில் படித்த பிள்ளைகளுக்கு தமிழ்நாட்டு அரசில் வேலையில் முன்னுரிமை. இப்ப எப்படி தானா மாறும், மாற்றுவோம். ஏனென்றால் என் தலைவன் உன் தலைவன் காலம் வரும் என்று காத்திருந்தவன் அல்ல, தனக்கான காலத்தை உருவாக்கியவன். இப்ப அதை தான் நம்ம செஞ்சுக்கிட்டு இருக்கோம். நீ யாருடைய வாழ்த்துகளுக்கும் பாராட்டுகளுக்கும் வேலை செய்யாதே. நீ மக்களுக்கானவன், மக்களின் கருத்துக்கானவன் அல்ல, மக்களின் நலனுக்கானவன். நீ அவன் பாராட்டுவான், இவன் வாழ்த்துவான். நான் இன்னைக்கு சொல்றேன் உனக்கு ஒரு சத்தியம் அண்ணன் சொல்லித்தரேன். உன் வேலை அதிகமா நீ செய்வது விமர்சிக்கப்படுதென்றால் நீ சரியா செஞ்சுக்கிட்டு இருக்க வேலைய. இதை எப்படி நமக்கு முன்னாடி ஒரு ஏர் இருக்குல்ல, பிடல் காஸ்ட்ரோ என்ன சொல்றான்? நீ போகிற பாதையில் உனக்கு எந்த இடையூறும் இல்லையா, அது நீ போக வேண்டிய பாதை இல்லை, வேற எவனோ ஒருத்தன் போன பாதை திரும்பி வாண்டான். இப்ப நம்ம போற பாதையில இவ்வளவு இடையூறு இருக்குன்னா காரணம் என்ன? மிகச் சரியான பாதையில் போற. புரியுதா? சீமான் ஒரு பாலியல் குற்றவாளின்னு கூட்டம் போட்டான்னு இவன் எல்லாம் போய் அவன் தரான். அதுதான் அவங்க தலைவர் கற்பிச்சதுதான் என்ஜாய்மெண்ட் வித்தவுட் ரெஸ்பான்சிபிலிட்டின்ட்டு.
அவங்க ஆளுங்க தான் நம்ம மேல. எதுக்கு கல்யாணம் பண்ற, எதுக்கு புள்ள குட்டி பெறுற, அது ஏன் கள்ள காதல் நல்ல காதல்ங்கிற? எல்லாம் ஒரே காதல் தான். திருமணம் கடந்த உறவுன்னு சொல்லு. அவன் தான் அங்க பாலியல் குற்றத்தை பத்தி பேசுவான். ஏன்? அவன் அறிவு அவ்வளவுதான், அவனுக்கு அதெல்லாம் தெரியாது. நம்ம அதிகாரத்துக்கு வந்து உட்கார்ந்தானே எவனாவது ஒருத்தன் பிள்ளைய வன்புணர்வு செஞ்சுட்டான், கொலை பண்ணிட்டான், ஆறு வயசு பிள்ளைய அஞ்சு வயசு பிள்ளைய தனியா போன பொண்ணை தோட்டுட்டான், காட்டிட சொல்லு பார்ப்போம். என்ன செய்வாய் சீமான்? கொன்னுட்டான் என் பிள்ளைய வன்புணர்வு செஞ்சு. அப்படியே போவேன், மரியாதை செய்வேன், எல்லார்ட்டையும் சொல்வேன், அடக்கம் பண்ணாத ஒரு மணி நேரம் இரு. யார் அவன்? அவனை தூக்குடா, போடுறா அவனை போட்டு இவனை அடக்கம் பண்ண பிறகு பிள்ளைய அடக்கம் பண்றான். கதை முடிஞ்சிடும். புரியுதா?